வணக்கம், இந்த வீடியோவில் ஒரு எளிய ஒரு தொடு பொத்தான், டிஜிட்டல் led watch ஆகியவற்றில் தேதி, மாதம் மற்றும் ஆண்டு உட்பட நேரத்தையும் காலெண்டரையும் எவ்வாறு அமைப்பது என்பதைக் காண்பிப்பேன். கடிகாரத்தை இயக்க பொத்தானை ஒரு முறை அழுத்தவும். ஒரு மணிநேரம் திரையில் ஒளிரும் வரை பொத்தானை சில நொடிகள் அழுத்தி பிடிக்கவும். இப்போது மணிநேரத்தை அமைக்க விரைவாக பொத்தானை அழுத்தலாம். காலை அல்லது பிற்பகல் நேரத்தை அமைக்கிறீர்களா என்பதை அறிய காலை அல்லது மாலை இடையே தேர்வு செய்யவும். நிமிடங்கள் திரையில் ஒளிரும் வரை பொத்தானை அழுத்தி பிடிக்கவும். இப்போது உங்கள் உள்ளூர் நேரத்திற்கு நிமிடங்களை அமைக்க விரைவாக அழுத்தலாம். சில வினாடிகள் பொத்தானை அழுத்தி பிடிக்கவும். இப்போது ஆண்டை அமைக்க விரைவாக பொத்தானை அழுத்தலாம். சில வினாடிகள் அழுத்தி பிடித்து இப்போது மாதத்தை அமைக்க விரைவாக அழுத்தவும். சில வினாடிகள் பொத்தானை அழுத்தி பிடிக்கவும். தேதி ஒளிரும் வரை இப்போது தேதியை அமைக்க விரைவாக அழுத்தவும். அமைப்புகளில் இருந்து வெளியேற சில நொடிகள் பொத்தானை அழுத்தி பிடிக்கவும். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி மற்றும் எனது சேனலுக்கு குழு சேரவும்.